பத நிசச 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 அப்படின்ட்டு அப்படி ஒரு சந்தோஷத்தை இன்னைக்கு மார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இது லிஸ்ட்லயே இல்லையே, ஏதோ ஸ்டார்ட் மியூசிக் போயிருக்காங்க, ஒருத்தர் மட்டும் தான் போன மாதிரி, அதாவது பாய்ஸ் டீம் மட்டும் தான் அப்டேட் கிடைச்சிருக்கே அப்படின்லாம் இருக்கும்போது இதோ ஒரு பயங்கரமான விஷயம். ஹிஸ்ட்ரியிலேயே ஸ்டார்ட் மியூசிக்கில் எண்டில் அடுத்த வாரம் யார் வராங்க அப்படிங்கிற ஒரு ப்ரமோஷனும் இவ்வளோ பேர் ஸ்டார்ட் மியூசிக்கில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பசு தாத்தாவே இருக்காருன்னு நினைக்கிறேன். அங்கே யமுனா அப்படி எல்லாருமே இருக்காங்க. ஷாத்திகா இருந்தாங்க, அப்புறம் வந்து அம்மா இருந்தாங்க, சாரதாம்மா இருந்தாங்க, நம்மளுடைய விக்கா அப்போ ஒரு ப்ரப்போசல். அடடடடடடடா, இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஆக்சுவலி எனக்கு லக்ஷ்மி இதை நீங்கள் பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்க நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். என்னது என்ன பார்த்துட்டீங்க அப்படின்ட்டு, ப்ரப்போசல் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அப்புறம் பார்க்குறேன், இந்த சந்தோஷ் சுப்ரமணியமில் ஜெனிலியாவும் நம்மளுடைய ஜெயம் ரவியும் அந்த முட்டுனா கொம்பு முளைக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அதை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ பாப்பா உண்மையாலுமே சொல்கிறேங்க, நமக்கு பிடிச்சவங்கள ஸ்க்ரீனில் இந்த மாதிரியான சீனில் பார்க்கும்போது விக்கா ஃபேன்ஸ்க்கு இதை விட எந்த ஒரு விஷயமும் பெருசே கிடையாதுங்க. அவ்வளோதான், இந்த ரெண்டு வருஷத்துக்கு தாங்கும் இந்த சீன் இல்லை, அப்படி ஒரு சந்தோஷத்தில் இருக்காங்க. அத்தனை பேஜுமே போட்டிருக்காங்க. அப்போ பாப்பா எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், பயங்கர ஹாப்பிங்க அந்த சீனை பார்த்துட்டு. ஒரு பயங்கர எனர்ஜெட்டிக் இருக்குது. உண்மையுமே காலையிலேருந்து ஒரு டல்லாக இருந்தேன், பார்த்தீங்களா என் வாய்ஸில் அந்த எனர்ஜி வருது அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க சுவாமியும் எல்பியும். அதே மாதிரி அவங்க அப்படி தூக்கி சுற்றும் போது, அதை ப்ரப்போஸ் பண்ணும்போது அந்த ஆக்ட், அதாவது அந்த நடிப்பை பார்த்துட்டு ஷாத்திகாலேருந்து எல்லாருமே கேர்ள்ஸ் டீம்லேருந்து எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பசு தாத்தாலாம் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் கண்கள் எத்தனை தடவை போனாலும் மற்றவங்களை பின்னாடி பார்க்கவே முடியல. ஏன்னா அப்படி ஒரு அழகாக சுவாமியுமே அப்படியே அந்த ப்ரப்போஸ் நெற்றியில் குட்டிட்டு போவாங்களே கொட்டிட்டு போவாங்களே, அப்போ ஒரு ஆக்ட் கொடுப்பாங்க. ஒடடடடா எல்பி என்ன க்யூட்டுங்க, அப்போ பாப்பா டாலே தோற்று போயிட மாட்டிருக்கு. ஸோ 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 ஒரு பயங்கரமான நெட் நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் மியூசிக்கு ஹிஸ்ட்ரியில் ஒரு பயங்கர ட்ரெண்டிங்கில் ஒரு டிஆர்பி அடிக்க போகுது அப்படிங்கிறதுல கன்ஃபார்மு. அதில் இன்ட்ரோ பண்ணுறதா இருக்கட்டும், டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுல ஸ்டார்ட் மியூசிக்கே எல்லாருமே கீழே உட்காந்துருந்து நிறைய டீமில் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்தது அப்படின்ட்டு இது எல்லாமே இது எல்லாமே இது எல்லாமே எம்என்கே கிடைச்ச ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது தான் காரணம். விகா ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பிங்க. ப்ரமோக்கு உங்களை மாதிரி நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.